ஐந்தாயிரம் வீரர்கள் படுகாயம், இரண்டாயிரம் பேர் நிரந்தர ஊனம். இஸ்ரேல் தரப்பு பாதிப்புகள் முதன்முறையாக அம்பலம். காசாவுக்கு எதிரான தாக்குதல்களில் கொல்லப்பட்ட மற்றும் காயமடைந்த இஸ்ரேல் வீரர்கள் பட்டியலை அந்நாட்டு ராணுவம் தொடர்ந்து வெளியிட்டு வருகிறது. அதன்படி இதுவரை நானூற்றி இருபது வீரர்கள் கொல்லப்பட்டதாக நம்பப்பட்டது. இந்த நிலையில் இஸ்ரேலின் பழமையான மற்றும் நம்பர் ஒன் பத்திரிகையான யோதியோத் அஹ்ர்னோத் என்ற ஹீப்ரு மொழி பத்திரிகை காயமடைந்த வீரர்கள் பற்றிய புதிய தகவல்களை வெளியிட்டு இஸ்ரேலை உலுக்கியுள்ளது. இந்த போரில் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட வீரர்கள் காயமடைந்ததாக அந்த பத்திரிகை குறிப்பிட்டுள்ளது. இதில் இரண்டாயிரம் பேர் நிரந்தர ஊனமடைந்ததாக இஸ்ரேல் இராணுவமே சான்றிதழ் வழங்கியுள்ளதாக அந்த பத்திரிகை குறிப்பிட்டுள்ளது. காயமடைந்தவர்களில் ஐம்பத்தி எட்டு சதவிகிதம் பேர் கடுமையான பாதிப்புகளை சந்தித்துள்ளதாகவும் குறிப்பாக கை கால்கள் துண்டிக்கப்பட்டுள்ளதாக அந்த செய்தி தெரிவித்துள்ளது. தற்போது ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் மருத்துவமனைகளில் உள்ளதாக குறிப்பிட்டுள்ளது. இதுபோன்ற ஒரு சூழ்நிலையை நாங்கள் எப்போதும் எதிர்கொண்டதில்லை என இஸ்ரேல் இராணுவத்தின் மறுவாழ்வு திட்ட தலைவர் லிமோர் லூரியா அந்த பத்திரிகைக்கு பேட்டியளித்துள்ளார். காயமடைந்த இராணுவ வீரர்களில் பன்னிரண்டு சதவிகிதம் பேர் கல்லீரல், மண்ணீரல் உள்ளிட்ட உள் உறுப்புகளின் சேதத்தால் பாதிக்கப்பட்டுள்ளனர். சுமார் ஏழு சதவிகிதம் பேர் லேசான மனநல பாதிப்புகளுக்கு ஆளாகியுள்ளனர். இந்த விகிதம் உயரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் இராணுவம் இதுவரை கூறி வந்த தகவலில் தங்கள் தரப்பில் அக்டோபர் ஏழு தாக்குதல் உட்பட மொத்தம் நானூற்றி இருபது வீரர்கள் மட்டுமே கொல்லப்பட்டுள்ளதாக அறிவித்தது. காயமடைந்தவர்களின் எண்ணிக்கையையும் குறைத்தே கூறி வருகிறது. அதே நேரம் ஹமாஸ் மற்றும் ஹிஸ்புல்லா அமைப்பினர் இஸ்ரேல் தங்கள் தரப்பில் கொல்லப்பட்டவர்கள் மற்றும் காயமடைந்தவர்களின் எண்ணிக்கையை குறைத்து வெளியிட்டு வருவதாக குற்றம் சாட்டி வந்தனர். இந்த நிலையில் இஸ்ரேல் பத்திரிகை வெளியிட்ட தகவல் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் ஆதரவாளர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது.